நம் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் யோவான் எழுதின சுவிசேஷம் நாலாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனத்திலிருந்து நாற்பத்தி இரண்டாம் வசனம் வரைக்கும் நம்ம தியானிக்க போகிறோம். நான் செய்த எல்லாவற்றையும் எனக்கு சொன்னார் என்று சாட்சி சொன்ன அந்த ஸ்திரீயினுடைய வார்த்தையின் நிமித்தம் அந்த ஊரில் உள்ள சமாரியரில் அநேகர் அவர் மேல் விசுவாசம் உள்ளவர்களானார்கள். சமாரியர் அவரிடத்தில் வந்து தங்களிடத்தில் தங்க வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டார்கள். அவர் இரண்டு நாள் அங்கே தங்கினார். அப்பொழுது அவருடைய உபதேசத்தின் நிமித்தம் இன்னும் அநேகம் பேர் விசுவாசித்து அந்த ஸ்திரீயை நோக்கி, உன் சொல்லி நிமித்தம் அல்ல, அவருடைய உபதேசத்தை நாங்களே கேட்டு அவர் மெய்யாய் கிறிஸ்துவாகிய உலக இரட்சகர் என்று அறிந்து விசுவாசிக்கிறோம் என்றார்கள். இங்கு நம்ம சில தினங்களாக நம்ம இந்த சமாரியாவில இயேசு வந்து அங்கு அந்த ஸ்திரீயின் ஸ்திரீயின் இடத்துல ஸ்திரீயின் வாழ்க்கையில அங்கு ஏற்பட்ட மாற்றத்தை குறித்து நாம தியானித்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, இந்த ஸ்திரீ அவள் என்ன செய்கிறாள்? ஓடி போய் அந்த ஊரில் உள்ள சமாரியர்கள் அநேகரிடத்துல அவள் சாட்சி சொல்லுகிறாள். வெட்கத்தோடு வந்தவள், கூனி குறுகி தலை குனிந்து யாரும் பார்த்துடக்கூடாதுன்னு வந்தவள், அவள் கிறிஸ்து ஆகிய ஜீவ தண்ணீர் அவள் வாழ்க்கையில போன உடனே, கிறிஸ்துவை விசுவாசித்த உடனே அவளுடைய ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்ட உடனே அவள் அவளுடைய வெட்கம், அந்த அவமானம்லாம் எங்க போச்சுன்னே தெரியல. அவள் அவள் அவ்வளவு சந்தோஷமாய் அவள் என்ன செய்கிறாள்? ஊருக்குள்ள ஓடி போய் அவள் இயேசுவை குறித்து சாட்சி சொல்லுகிறாள். அப்படி அவள் சொன்ன சாட்சி நிமித்தம் அநேகர் அவர் மேல விசுவாசம் உள்ளவர்களானார்கள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்போ கிறிஸ்துவின் கிறிஸ்துவின் சாட்சியை குறித்து, கிறிஸ்துவை குறித்து அறிந்த ருசித்த நாம மற்றவர்களுக்கு போய் சொல்லலைன்னா அவங்களுக்கு எப்படி தெரியும்? அப்போ நாம தான் கிறிஸ்துவின் தூதர்களாக, கிறிஸ்துவை கிறிஸ்துவின் நற்சாட்சியை சொல்லுகிறவர்களாக, மக்களுக்கு எடுத்து சொல்லுகிறவர்களாக இருக்கும்படியாகத்தான் உங்களையும் என்னையும் ஆண்டவர் அழைத்திருக்கிறார், முன்குறித்திருக்கிறார். இப்போ நாம நாம நாம் சாட்சியா இருக்கிறது மாத்திரமல்ல, நாம் அதை சாட்சியை சொல்லும் போது, ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் போது, நாம மற்றவர்களுக்கு கிறிஸ்துவை அவர்கள் அடையும்படியான வழியை நாம உண்டாக்குகிறோம். எவ்வளவு ஒரு மேன்மையான ஒரு விஷயம், ஒரு செயல். பாருங்க, தோல்வியான ஒரு ஸ்திரீ, தோல் வாழ்க்கையில தோல்வியடைந்த அந்த ஸ்திரீ ஒரு பெரிய சாட்சி நிறைந்தவளாக மாறுகிறாள். அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாறுகிறாள். இந்த ஒரு ஸ்திரீயின் நிமித்தம் அநேகர் அவர் மேல விசுவாசம் உள்ளவர்கள் ஆனார்கள். உங்களுடைய வாழ்க்கை என்னுடைய வாழ்க்கையும் வைத்து எத்தனை பேர் ஆண்டவரை இன்னும் அதிகமாய் விசுவாசிக்கிறதற்கு ஏதுவாக நம்முடைய வாழ்க்கை காணப்படுகிறது என்பதை நாம சிந்தித்து பார்க்க வேண்டும். அது மாத்திரம் இல்ல, ஏ சமாரியர் என்ன பண்றாங்க? கிறிஸ்துவை பார்த்து கிறிஸ்துவனுடைய அவருடைய சாட்சி, அவருடைய உபதேசங்களை கேட்கும் பொழுது அவங்க என்ன பண்றாங்க? அவரை அதிகமாய் தங்களோடு கூட இருக்கும்படியாய் வாஞ்சித்தாங்க. கிறிஸ்துவும் அவர்களோடு கூட தங்கினார். யூதர்கள் சமாரியர்களோடு சம்பந்தம் கலக்க மாட்டாங்க. ஆனா இந்த சமாரியர்கள் கிறிஸ்துவை பார்த்து ஆச்சரியப்பட்டு அந்த கிறிஸ்துவின் கிறிஸ்துவின் அடையாளங்கள், கிறிஸ்துவின் வார்த்தைகள், உபதேசங்களோட வாழ்க்கையை அங்கு தொட்டதின் நிமித்தமாய் அவர்களோடு கூட அவர் இது இருக்க அவருடைய பிரசன்னத்தை அவங்க தேடினாங்க, நாடினாங்க. கிறிஸ்துவும் அவர்களோடு கூட தங்கினார் என்பதை பார்க்கிறோம். இப்ப யாரெல்லாம் கிறிஸ்துவை வாஞ்சித்து, அவருடைய வார்த்தைகளை வாஞ்சித்து, உபதேசத்தை நேசித்து அவரிடத்துல அன்பு வைக்கிறார்களோ அவர்களோடு கூட தங்குவதற்கு, அவர்களோடு கூட உறவாடுவதற்கு கிறிஸ்து ஒருபோதும் மறுக்கிறதே கிடையாது. இப்போ தெய்வ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் பிரசன்னம் வேணும்னா ஒன்றும் இல்லை, அவருடைய வார்த்தையை நம்ம வாஞ்சித்து அவர் அவரை வாஞ்சித்து தாகத்தோடு கூட தேடும் பொழுது அவருடைய பிரசன்னத்தினால நம்முடைய வாழ்க்கையும் நம்ம வீட்டையும் நம் தங்கும் ஸ்தலத்தையும் நிறைக்கிற தேவனாக அவர் இருக்கிறார். அப்போ இந்த ஜனங்கள் எல்லாம் நம்ம பார்க்கிறோம், அவங்க உபதேசத்தை கேட்கறது நிமித்தம் இன்னும் அநேக பேர் விசுவாசித்தாங்க. விசுவாசம் கேள்வியினால வரும். ஆண்டோட வார்த்தைகளை எந்த அளவுக்கு நம்ம கேட்கிறோமோ வாசிக்கிறோமோ நம்ம உள்ளத்துல விசுவாசம் வருகிறது என்று நம்ம பார்க்கிறோம். விசுவாசம் இப்படி வரும், நம்முடைய உள்ளத்துல அது எழுகிற சிந்தனையில, நம்ம உள்ளத்துல விசுவாசிக்கிறதுல இருந்து அந்த விசுவாசம் என்ன செய்கிறது, உருவாகிறது. அது மாத்திரமல்ல, அந்த விசுவாசம் நாளுக்கு நாள் வளருகிறது. அது மாத்திரம் இல்ல, நம்முடைய சித்தத்தின்படி நம்ம சித்தத்தை தேவனுக்கு அர்ப்பணிக்கும் போது விசுவாசம் என்ன பண்ணுகிறது, அது அது விருத்தி அடைந்து நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா பயங்கள், அவமானங்கள் எல்லாவற்றையும் விசுவாசமானது, கிறிஸ்துவின் மேலுள்ள நம்பிக்கையானது அது அதை முறியடித்து மேற்கொள்ள உதவி செய்கிறது. தெய்வம் இயேசு பாருங்க, ஒரு சாதாரண ஒரு மனுஷிய, பாவம் நிறைந்தவள், ஆனா ஒன்றுக்கும் உதவாதவள், ஒதுக்கப்பட்டவள், அவள் அந்த முழு பட்டணத்துக்கே அவர் ஆசீர்வாதமாய் மாற்றினார். அதற்கு காரணம் அவள் கிறிஸ்துவின் மேல வைத்த விசுவாசம். கிறிஸ்துவின் மேல் வைத்த விசுவாசத்தினால கிறிஸ்து அவளுடைய வாழ்க்கையில வந்தார். ஜீவ தண்ணீரை அவளுக்கு கொடுத்தார். நம்முடைய வாழ்க்கையில கூட நாம் என்று நம்மை பற்றியே நினைக்கிறது அது பாவத்தையும் சஞ்சலத்தையும் உண்டாக்கும். ஆனா கிறிஸ்துவை குறித்த சிந்தனையும் கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில வரும் பொழுது ரட்சிப்பு வருகிறது, புதிய பலன் வருகிறது, நமக்கு நம்முடைய வாழ்க்கையில நிறைவு வருகிறது. ஸோ ஆண்டவர் எப்படிப்பட்ட பாத்திரத்தையும் ஒன்றுக்கும் விரும்பாத ஒரு பாத்திரத்தை ஆண்டவர் கையில் எடுத்தாருன்னா அது ஆசீர்வாதமாய் அது மாறும். நீங்களும் நானும் ஒருவேளை ஆண்டவரே நான் ஒன்றுக்கும் உதவாதவர்கள் என்று நம்ம சொல்லலாம். ஆனா ஆண்டவர் அப்படிப்பட்டவர்களை தான் ஆண்டவர் தேடுகிறார். நம்மளுக்குள்ள வாசம் பண்ண விரும்புகிறார். நம்முடைய வாழ்க்கையில அவர் நிறைவாய் இருக்க விரும்புகிறார். குறைவுகளை மாற்ற விரும்புகிறார். இந்த சமாரிய ஸ்திரீயை பயன்படுத்தின ஆண்டவர் உங்களையும் அவர் பயன்படுத்த போதுமானவராய் இருக்கிறார். அவருடைய அன்பின் கரத்துல நம்மை அர்ப்பணித்து ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் தெய்வமே, உடைய கரத்துல எங்களை ஆண்டவரை தாழ்த்தி அர்ப்பணித்தோம். நாங்கள் சாட்சியாய் இருக்கிறது மாத்திரமல்ல, எங்களுடைய கண்கள் திறக்கப்படும் போது நாங்கள் ஆண்டவரே மௌனமாயிராமல் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற, மற்றவர்களுக்கு ஆண்டவரே உங்களுடைய சுவிசேஷத்தை நாங்கள் சொல்லுகிறவர்களாய் நன்மைகளை பெற்றுக்கொண்ட நாங்கள் அதை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொள்ள கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். தோல்வியை ஜெயமாக மாற்றினவரே, அவமானத்தை மகிழ்ச்சியாய் மாற்றினவரே ஆண்டவரே நீரப்பா அன்போடு கூட எங்களை நேசித்து வந்தவர். எங்கள் உள்ளத்துல எங்களுடைய இல்லத்துல நீர் தங்கும்படியாய் பிரசன்னராய் இருக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். விசுவாசத்தை எங்களுக்குள்ளாய் வர்த்திக்க செய்வீராக. விசுவாசத்தை உடைய வார்த்தைகளை கேட்கிறதன் மூலமாய் நீர் இன்னும் பெருக செய்வீராக. உடைய வார்த்தைகளை அதிகமாய் கேட்க வாஞ்சிக்க கர்த்தர் உதவி செய்யும். எங்களுடைய பலத்த கரத்துக்குள்ள எங்களை அர்ப்பணிக்கிறோம். துதிகன மகிமையாவுமக்கே செலுத்தி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.